ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் 6. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய். பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத் தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல வெழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பறவைகள் கூவிவிட்டன. கருடனை வாகனமாக கொண்ட விஷ்ணுவின் கோவிலில் வெண்சங்கு ஒலி பெரிய ஓசையிட்டு அழைப்பதை கேட்கவில்லையா? இளம் பெண்ணே எழுந்திரு. பூதனா என்னும் அரக்கியை வதைத்து வஞ்சகமான சடகாசுரன் வண்டி உருவில் வந்தபோது கட்டுக்குலையும்படி காலால் உதைத்தான் கிருஷ்ணன். பாற்கடலில் பாம்பின் மேல் துயில் கொண்டு உயிர்களுக்கெல்லாம் வித்தானவனை முனிவர்களும் யோகிகளும் ஹரி ஹரி என்று சொல்லும் ஒலியை கேட்டு எங்கள் உள்ளம் புகுந்து குளிர்ந்தது.